அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கே நல்லா தெரியும் குடில் எவ்வளோ சுத்தமாக நான் வச்சுருப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற குழந்தைகளும் நல்லா சுத்தமாக நீட்டாக தாங்க வச்சுருப்பேன். எந்த குழந்த மேலேயும் உண்ணி இருக்காது. அப்படி மீறி வந்தால் ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும், அதை அப்பப்போ சுத்தம் பண்ணி எடுத்துடுவேன். அப்படி இருந்தும் இந்த 10-15 நாளாக ஒரு 4-5 குட்டியை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போனால் உண்ணி காய்ச்சல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த உண்ணி காய்ச்சல் வந்து உடனே கடிக்கிறனால வராது. ஏன்னா முதல்ல கடிச்சிருந்தாலும் அது இம்யூனிட்டி பவர் குறைய குறைய அந்த காய்ச்சல் வந்துடுது. அது வந்து கடைசி ஸ்டேஜில் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. ஒரு நாள் சாப்பிடல நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அது உண்ணி காய்ச்சல்னு சொல்லிடுறாங்க. அப்படி தாங்க இப்போ இந்த 10 நாளாக ஒரு மாற்றி மாற்றி ஒரு 5-6 குட்டிக்கு உண்ணி காய்ச்சல் வந்துடுது. இப்போ டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உடம்புல இருக்கிற நோயை தீர்த்துறோம், பட் நீங்கள் இருக்கிற இடத்துல உண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக அதாவது வந்து கொஞ்சம் தீ போட்டு அதை வந்து கொளுத்துனா அந்த உண்ணிகள் இருந்தால் இறந்துருன்னு சொல்லியிருக்காரு. நான் கன்று இப்போ தான் ஆர்டர் போட்டிருக்கிறேங்க. இன்னும் வந்ததுக்கப்புறம் தான் குட்டியில் அங்கங்கே மாற்றி வச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணுன்னு இருக்கிறேன். பட் உண்ணி இல்லை, ஆனால் அவர் சொல்கிறாரு ஏதாவது ஒரு சில இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நம்ம அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா மாற்றி மாற்றி காய்ச்சல் வர்றப்ப நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. இந்த குழந்தைகள் மேலே சின்ன சின்ன பூச்சி இருக்கும். பட் நான் அதை வந்து அப்பப்போ ஸ்ப்ரே போட்டு அடித்து சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க. இருந்தாலும் புதுசாக குட்டிகள் வர்றப்ப அந்த புதுசாக இருக்கிற குட்டிகள்கிட்டருந்து நம்ம பழைய குட்டிகள்கிட்டருந்து வந்துடுது. அதனால் எவ்வளோ தான் நம்ம ஜாக்கிரதையாக வச்சுருந்தாலும் சில நேரம் நம்மளுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி சிலர் பேசிடுறாங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக அடுத்தடுத்த வேலையை நம்ம செய்ய வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறனால நம்ம அது கடந்து தான் போக வேண்டியது இருக்குது. அடுத்து இந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஸ்ப்ரே போட்டு தடவி எல்லாம் வெயிலில் காய வச்சு அந்த உண்ணியெல்லாம் ஊற்றி விட்டு வந்திருக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1-2 இருக்கத்தான் செய்யும். அப்போ மறுபடியும் நாம் அதை பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம். சாப்பாடு கொடுக்கறதோட முடியறது இல்லைங்க. இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது எத்தனை பெரிய சிக்கல், எத்தனை மன உளைச்சல் அப்படிங்கிறத இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. நன்றி.